தமிழக மக்களுக்கு வணக்கம். இன்று முதல் மார்கழி மாதம் துவங்கிவிட்டது. அதற்குள் அடுத்த சர்ச்சையும் துவங்கிவிட்டது. சர்ச்சைனா என்ன, இவங்களா கிளப்புறது தான். அதாவது ஏற்கனவே நேற்று பார்த்தோம்னாக்க முத்தரசன், அதுக்கு முன்னாடி விசிகா, இவர்களை தொடர்ந்து இப்போது பண்ருட்டி வேல்முருகன் அவர்களும் வந்து திமுக கூட்டணிக்குள்ளே சலசலப்பை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்ற நிலையில், இந்த கூட்டணியில் ஏன் இவ்வளவு விரிசல்கள் அப்படின்ற கேள்விகள் வரக்கூடாது என்பதனை மடைமாற்றம் செய்வதற்காக மிக அற்புதமாக ஒரு நாடகத்தை இன்று காலை முதல் டிஐபிஆருடைய உத்தரவின் அடிப்படையில், டிஐபிஆர் என்பது செய்தி ஒலிபரப்புத்துறை சார்ந்த நிறுவனம், அதன் உத்தரவின் அடிப்படையில் காலையிலிருந்து ஒரு ஷோ காண்பிக்க ஆரம்பித்து விட்டார்கள். யாருன்னா நம்ம மீடியா மாஃபியா. என்ன அப்படின்னாக்க, sriviliputhur இல் இருக்கக்கூடிய ஆண்டாள் ரங்கமன்னார் கோவில் மிகவும் பிரசித்தம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் தமிழகத்துடைய அந்த சின்னம் அதிலேயே வந்து அந்த sriviliputhur கோவில் தான் வந்து இடம்பெற்றிருக்கும். அந்த கோவில் கோபுரம் தான் இடம்பெற்றிருக்கும். இந்த கோவில் கோபுரம் இடம்பெறுவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, அந்த கோவில் கோபுரத்தில் எந்த ஒரு சிலையும் இருக்காது. அது மட்டுமல்லாமல் திரு காமராஜர் அவர்கள் அங்கிருந்து போட்டியிட்டார் என்பதன் நினைவாக அது வந்து தமிழகத்தின் சின்னமாக அது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கோவிலில் வந்துட்டு மார்கழி மாதம் மிகவும் பிரசித்தம் அப்படின்ற நிலையில் அங்கே மார்கழி மாதம் முதல் நாள் தரிசனம் செய்வதற்காக இசைஞானி ராஜ்யசபா எம்பியுமான திரு ilayaraja அவர்கள் அங்கே சென்றிருக்கிறார். அவர் சென்றிருந்த பொழுது அர்த்த மண்டபத்தை கடந்து அவர் செல்ல அனுமதிக்கப்படவில்லை. அவர் அர்த்த மண்டபத்திலிருந்து அவர் வழிபட அனுமதிக்கப்பட்டார். அதை கடந்து அவர் அனுமதிக்கப்படவில்லை. அவரை ஜீயர் சுவாமிகள் தடுத்து நிறுத்திவிட்டார்கள் என்று ஒரு பரப்புரையை இன்றைய காலை முதல் ஆரம்பித்துள்ளார்கள். இந்த திமுக ஈகோ சிஸ்டம், இந்த கும்பல், அதாவது மீடியா மாஃபியா கும்பல் திட்டமிட்டு செய்யப்படுகின்ற ஒரு பரப்புரை. இதை ஏன் திட்டமிட்டு செய்யப்படுகின்ற பரப்புரை அப்படின்னா, ilayaraja அவர்கள் காலம் காலமாக பல கோவில்களுக்கு சென்று வரக்கூடியவர். அவருக்கு தெரியும் என்ன வழிமுறைகள், வழிபாட்டு முறைகள் இருக்கின்றன ஒவ்வொரு கோவிலிலும் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் சொல்லணும்னாக்க, திருவரங்கம் கோவிலில் அந்த ராஜகோபுரம் மீண்டும் கட்டப்பட்டது. அது 1980களில் கட்டப்பட்டதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா MS Subbulakshmi, Ilaiyaraaja இவர்கள்தான் வந்து அதற்கு மிகப்பெரிய அளவில் நன்கொடை அளித்தார்கள். அதனால் தான் அந்த கோபுரமே கட்டுவது சாத்தியமானது அப்படின்றது எல்லோருக்குமே தெரியும். இன்னும் ஒருபடி மேலே சென்று இது குறித்து ilayaraja அவர்களே கூறியிருக்கிறார்கள். அப்பொழுது இருந்த காஞ்சி மகாபெரியவர் சுவாமிகள் அவர் வந்து இந்த கோபுரத்திற்கு கண்டிப்பாக உங்களுடைய பங்களிப்பு இருக்க வேண்டும் என்று சொன்னதன் காரணமாகத்தான் அதை அவர் சிரம் மேற்கொண்டு அதை செய்தார் அப்படின்றதையும் அவர் சொல்லியிருப்பார். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னாக்க, அகோபில மடத்துடைய அப்பொழுதைய ஜீயர் சுவாமிகள் அவர்தான் அதை முன்னின்று நடத்தி வைத்தார். அந்த கோபுரம் கட்டப்பட்டது, எழுப்பப்பட்டது. அப்படியாக திரு ilayaraja அவர்கள் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்டவர் என்பதை கடந்து பல கோவில்களுக்கு பல நலத்திட்டங்களை, பல உதவிகளை செய்திருக்கிறார் அப்படின்றதும் வந்து விஷயம் தெரிந்தவர்கள் அறிவார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அவரை அவமதித்து விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரப்புரையை இவர்கள் கிளப்பி விட்டு அதை வைத்து கோவில்களுக்குள் யாருக்கும் அனுமதி இல்லையா, கருவறைக்குள் யாரும் செல்லக்கூடாதா அப்படின்ட்டு ஒரு நரேட்டிவை செட் பண்ண இவர்கள் முயற்சிப்பார்கள். அடுத்த ஒரு 2-3 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க வைரமுத்து போன்றவர்களை வைத்து இவங்களா ஒரு கவிதையை எழுத வச்சு, அதாவது இளையராஜாவை அவமானப்படுத்தி விட்டார்கள், இளையராஜாவை கேவலப்படுத்தி விட்டார்கள், சாதியை அடிப்படையாக வைத்து அவரை வந்து அவமதித்து விட்டார்கள் அப்படின்ட்டுலாம் வந்துட்டு ஒரு பரப்புரையை கொண்டு செல்வார்கள். இவர்களுடைய நோக்கம் என்பது இளையராஜாவுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பது கிடையாது. இவங்களுக்கு ilayaraja மேலே அக்கறை கிடையாது, இவங்களுக்கு பிராமணர்கள் மீது காண்டு. அதனால் இவர்கள் இதை ஒரு பரப்புரையாக கொண்டு செல்கிறார்கள். இந்த பரப்புரை எடுத்து செல்வதற்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த விஷயத்தை, அதாவது நீங்கள் அர்த்த மண்டபத்திலிருந்து தரிசனம் செய்ய வேண்டும். ஏன்னா ஆண்டாள் ரங்கமன்னார் அங்கே வந்துட்டு அவர்கள் இருக்கக்கூடிய அந்த கருவறைக்குள் யார் யார் அனுமதி இருக்கிறது, யார் யார் அனுமதி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பொதுமக்கள் யாருக்கும் அனுமதி கிடையாது, பக்தர்கள் யாருக்கும் அனுமதி கிடையாது. வெறும் அந்த பூஜை செய்யக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் அனுமதி இருக்கிறது. ஜீயர் சுவாமிகளே வெளியிலிருந்து தான் வந்து அதை தரிசிக்க வேண்டும் அப்படின்ற நிலையில் ilayaraja அவர்களுக்கும் அங்கே வந்து பார்த்திங்கன்னா நீங்களே பார்க்கலாம், பூர்ண கும்பம் மரியாதை வழங்கப்பட்டு அவருக்கு பரிவட்டம் கட்டப்பட்டு அவருக்கு அத்தனை மரியாதையும் வழங்கப்படுகிறது என்றாலும் கூட அதை அப்படியே மடைமாற்றம் செய்து இவர்களாக திரித்து ஒரு செய்தியை வெளியிட்டு இது மாதிரி அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார், அவர் வெளியேற்றப்பட்டார் இப்படின்ட்டுலாம் வந்து இவங்க செய்தியை கொண்டு போகிறாங்க. சன், புதிய தலைமுறை, தந்தி இவங்க எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இன்ஸ்ட்ரக்ஷன். சன்னை விட்டுருங்க, அது வந்து திமுகவுடைய ஊதுகுழல். புதிய தலைமுறை, தந்தி இவங்க எல்லாருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கின்ற இன்ஸ்ட்ரக்ஷன் இதை வந்து நீங்கள் பரப்புரை செய்ய வேண்டும் என்பதுதான். அதாவது ilayaraja அவமானப்படுத்தப்பட்டார், ilayaraja வெளியேற்றப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பரப்புரை செய்ய வேண்டும்னு. இதை அப்படியே எடுத்து, இதுதான் டூல் கிட்டுன்னு சொல்லுவோம், இதை அப்படியே அடிப்படையாக எடுத்து மற்ற சமூக வலைதளங்கள் எல்லாம் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக இருக்கக்கூடிய காணொளிகள் இதை சார்ந்தே இருக்கும் அப்படின்றதற்காகத்தான் முதலில் இந்த காணொலியை போட்டு அப்படி ஒரு சம்பவமே நடைபெறவில்லை அப்படின்றத நான் இங்கே தெளிவுபடுத்துகிறேன்.
ilayaraja அவர்களே பார்த்தீங்கன்னா, மதியத்துக்கு மேலே இது சார்ந்த ஒரு விளக்கத்தையும் கொடுப்பார் அப்படின்றது தான் நான் எதிர்பார்ப்பது. அதுதான் நடக்கப் போகுது. ஏன்னா அவர் அவமானப்படுத்தப்படவில்லை. உச்சபட்ச மரியாதை அளிக்கப்பட்டு, அதுவும் அளிக்கப்பட வேண்டிய ஒரு தவ புருஷன் அவர். இசை, அதாவது சரஸ்வதி தேவியின் மைந்தனாகவே வந்து அவர் போற்றப்படுகிறார் அப்படின்ற ஒரு நிலையில் அவரை அவமானப்படுத்தி விட்டார்கள், அவரை வந்து சாதி ரீதியாக அசிங்கப்படுத்தி விட்டார்கள் என்று இவர்கள் அந்த பரப்புரையை மேற்கொள்வார்கள். அப்படி எதுவுமே நடக்கவில்லை. இதில் முக்கியமாக அரசியல் கட்சிகள் நுழைந்து கும்மியடிக்க முயற்சிப்பார்கள். அது இளையராஜாவுக்கு ஆதரவாக பேசுவதாக கிளம்பக்கூடிய இந்த திமுக கும்பலாக இருக்கட்டும், அல்லது கோவிலில் இதுதான் வழிமுறை அப்படின்றதை கோவிலில் இருக்கக்கூடியவர்கள் பக்தர்கள் பேசுவதற்கு முன்னால் பாய்ந்து வந்து ஏதோ தாங்கள் தான் கோவிலை எல்லாம் காப்பது போல ஒரு பாசாங்கு செய்து கொண்டிருக்கின்ற இந்த பாஜக கும்பலாக இருக்கட்டும், இது இரண்டுமே தேவையில்லாத ஆணிகள். இந்த விஷயத்தை பொறுத்தவரையில் நாம் பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஆண்டாள் ரங்கமன்னாருடைய பூர்ண ஆசீர்வாதம் திரு ilayaraja அவர்களுக்கு எப்பொழுதும் உண்டு. அந்த நிலையில் அவரை வந்து அவமானப்படுத்த வேண்டும் என்ற நோக்கமோ அப்படிப்பட்ட ஒரு செயலோ நடக்கவே இல்லை என்பதனை இங்கே தெளிவாக தெரிவித்து, இந்த மடைமாற்றம் யுக்திகளை, அதாவது இந்த அரசாங்கத்திற்கு எதிராக வரக்கூடிய விமர்சனங்கள் வட மாவட்டங்கள் எல்லாம் இன்றளவும் வெள்ளத்திலிருந்து மீண்ட பாடில்லை அப்படின்னு சொல்லிட்டு நேத்திக்கு பண்ருட்டி வேல்முருகன் கதறியிருக்கிறார். அதை ஒரு பேச்சு பொருளை ஆக்கக்கூடாது. அரசாங்கத்திற்கு எதிராக வரக்கூடிய விமர்சனங்கள் எதுவுமே வந்து மக்கள் முன்னால் சென்று அடையக்கூடாது என்பதற்காக மடைமாற்றும் விதமாக இது போன்ற செய்திகளை எடுத்து வைத்து பரப்புரை செய்து இதை ஒரு விவாத பொருளாக்கி, இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா விவாதங்கள் தொலைக்காட்சிகளில் விவாதங்கள் இதை நோக்கியே இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ இந்த அரசாங்கம் மக்களை பாதிக்கின்ற வகையில் ஒரு செயலற்ற தன்மையில் இருக்கிறது அப்படின்ற ஒரு விஷயமே விவாத பொருள் ஆகக்கூடாது என்பதற்காக எவ்வளவெல்லாம் மெனக்கெடுகிறார்கள் அப்படின்றத நீங்களே பாருங்கள். மக்களாகிய நீங்கள் தான் இதிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் எதை எதையெல்லாம் பேச்சு பொருளாக்கி சாதாரண விஷயங்களை கூட மிகப்பெரிய பூதாகரமாக்கி, பூதாகரமாக இருக்கக்கூடிய விஷயங்களை கூட ஒன்றுமே இல்லாமல் மழுங்கடிக்க செய்து, இதையெல்லாம் மீடியா என்பதனை வைத்து இவர்கள் செய்கிறார்கள். என்னால் முடிந்தது இங்கே இருக்கக்கூடிய 1000 பார்வையாளர்களுக்கோ 2000 பார்வையாளர்களுக்கோ 3000 பார்வையாளர்களுக்கோ, அல்லது மிஞ்சி மிஞ்சி போனால் இந்த வீடியோவை அதிகம் பேர் பார்த்தால் 1,00,000 பார்வையாளர்களுக்கோ கொண்டு போய் சேர்க்க முடியும். ஆனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த மீடியா பலம் என்பது 1 கோடி 2 கோடி மக்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவில் இருக்கிறது என்கிற நிலையில் அதை வைத்து கொண்டு அரசாங்கத்திற்கு பணிந்து இது போன்ற கேவலமான வேலைகளில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்றதை தோலுரித்து காண்பிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காணொளி. மக்கள் என்னை பொறுத்த வரைக்கும் அறிவாளிகள். அந்த அறிவை அவர்கள் எந்த அளவிற்கு பயன்படுத்துகிறார்கள் அப்படின்றது தான் இங்கே விவாதத்திற்கு உட்படுத்தப்படுகின்ற ஒரு விஷயம், உட்படுத்தப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த வகையிலே நீங்களே புரிந்து நீங்களே இதில் எது உண்மை என்பதனை தெரிந்து கொள்வீர்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.